தமிழக அரசு அறிவித்துள்ள மின் கட்டண உயர்வை கண்டித்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மயிலாடுதுறையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக அரசு மின் கட்டணத்தை தற்போது உயர்த்தியுள்ளது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். மக்களவைத் தேர்தலுக்கு முன்பு மின் கட்டணம் உயர்த்தப்படாது என்று உறுதியளித்த தமிழக அரசு தேர்தல் முடிந்த பின்பு மின் கட்டணத்தை உயர்த்தியுள்ளது. மக்களை வஞ்சிக்கும் செயல் என்று பல்வேறு அரசியல் தரப்பினரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். மின் கட்டண உயர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் தமிழக அரசை கண்டித்தும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மயிலாடுதுறை பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் பாரிவள்ளல் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் கோமல் கிட்டு மற்றும் மாவட்ட துணைச் செயலாளர் கோ சிவா, மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் பி சிவா, மாவட்ட பிரதிநிதி வடிவேலு, மாவட்ட செய்தி தொடர்பாளர் ராகுல் மற்றும் ஒன்றிய நகர செயலாளர்கள், கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்று கண்டன கோஷங்களை எழுப்பினர். உங்கள் பகுதியில் உடனுக்குடன் முக்கிய செய்திகள் உங்கள் விரல் நுனியில் காண எங்கள் Thavasi news twenty four சேனலை காண தவறாதீர்கள். உங்கள் மயிலாடுதுறை மாவட்ட செய்தியாளர் இளஞ்செழியனுடன் உங்கள் தவசி ரமேஷ்.
நிர்வாகத்திறன் இன்னைக்கு தமிழக மக்களை வஞ்சிக்காதே. விண்ணை முட்டும் விலைவாசியை கட்டுப்படுத்து. ஆலைகள் மூடப்படும் அபாயம் பாரு. திரும்ப பெறு, திரும்ப பெறு. மின் கட்டணம் உட்பட அனைத்து கட்டண உயர்வு. தமிழகத்தின் வேலையில்லா திண்டாட்டம் ஏறிடுச்சு. பறிபோகுது, பறிபோகுது நாள்தோறும். அப்பாவி உயிர். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஆர்ப்பாட்டம். உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு, மின் கட்டணம் உயர்ந்து போச்சு, அரசு தாழ்ந்து போச்சு. தள்ளாடுது, தள்ளாடுது, கஞ்சா போதையில் தள்ளாடுது. அட்டகாசம், அட்டகாசம், ரவுடிகளின் அட்டகாசம். கொடநாடு கொலை கொள்ளை என்ன ஆச்சு? துப்பாக்கி சூடு என்ன ஆச்சு? வேலை வாய்ப்பு என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? விண்ணை முட்டும் விலைவாசி என்ன காரணம் விளங்க வேண்டும்.